ورحمة الله تعالى وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، اهدنا الصراط المستقيم، صدق الله العليم. قال نبينا صلى الله عليه وسلم: إنما الأعمال بالنيات، صدق رسوله نبي الكريم. அல்ஹம்துலில்லாஹ். புகழும் புகழ்ச்சியும் அகில உலகத்தை படைத்து பரிபாலிக்கும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனின் சாந்தியும் சமாதானமும் எம் பெருமானார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவரை அடியொற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், நாதாக்கள், சுவனாக்கள் மீதும், மேலும் குறிப்பாக இந்த மஜ்லிஸில் அமர்ந்திருக்கும் நம் அனைவரின் மீதும் உண்டாகட்டுமாக. அல்லாஹ் மனிதனுக்கு மூன்று விதமான பருவத்தை படைத்திருக்கிறான். குழந்தை பருவத்தை படைச்சிருக்கான், இளமை பருவத்தையும் படைச்சிருக்கான், முதுமை பருவத்தையும் படைச்சிருக்கான். ஆனால் தவறு செய்யக்கூடிய, ஈமான பலகீனமாக்கக்கூடிய பருவம் எதுனா இளமை பருவம் தான் இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறாங்க. முஸ்னத் அஹ்மதில் பதிவு செய்யப்படுகிறது, முதியவர் ஆகுவதற்கு முன்னால் இளமையை பயன்படுத்தி கொள்ளுங்கன்னு. எதற்காக அப்படி கூறுகிறேன் என்றால், முதியவர் ஆகிவிட்டால் தான் வேலையை செய்யறதுக்கே இன்னொரு நபர் தேவைப்படுவாங்க. அதனால் இளமையை பயன்படுத்தி கொள்ளுங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் இப்போ இருக்கிற இளைஞர்கள் எப்படி பயன்படுத்துகிறாங்கன்னா, மது கடைகள்லையும் காதல் செய்வதிலையும் தான் பயன்படுத்திட்டு இருக்காங்க. அல்லாஹ்விற்கு அடிபணிந்து வாழ சொன்னால் ஒரு பெண்ணுக்கு அடிபணிந்து வாழ்கின்றாங்க. பெற்றோர்களுடைய பேச்சை கேட்காம ஒரு பெண்ணுடைய பேச்சை கேட்டு கொண்டு வாழ்கின்றார்கள். அந்த வழிகேட்டில் சென்று வீழ்கிறார்கள். மற்றொரு ஹதீஸில் பதிவு செய்யப்படுகிறது, வாலிபம் என்பது பைத்தியத்தில் ஒரு வகை என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இக்காலகட்டத்தில் அது 100க்கு 100 உண்மையாக இருக்கிறது. ஏன்னா இன்றைய காலகட்டத்தில் இளைஞர்கள் நான் தான் பெரியவன், எனக்கு தான் எல்லாம் தெரியும் அப்படின்னு ஆடிட்டு இருக்காங்க. ஆனால் அப்படி அல்ல, வயதிற்கு மூத்தவர்களுடைய பேச்சை மதிப்பதே கிடையாது. இதனால தான் வழிகேட்டில் செல்கிறாங்க. ஆக வருகின்ற காலங்களில் முதுமை வருவதற்கு முன்னால் இளமையை பயன்படுத்துவோம் என்கிற நபிமொழியை நாம் உறுதி கொள்வோமாக. வாஹிர் தஹ்வான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.